POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி.
இளைஞர்களுக்கும் சரி, அதே போல் ஆசிரியர்கள், அதே போல் பேராசிரியர்கள், மாணவர்கள் எல்லோரும் இங்கே வந்து இந்த புத்தகங்களை பற்றி தெரிந்து கொண்டு அவைகளை படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் இந்த பொதுத் தேர்வுகளுக்கெல்லாம் அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள முடியும் முடியும் என்ற நோக்கத்தோடு தான் இங்கே இது போன்ற நூலகங்கள், இது போன்ற தமிழகத்திலே பல்வேறு நூலகங்களை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அண்ணா மருத்துவமனையிலே படுத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவரிடம் வந்த மருத்துவர், நாளைக்கு ஆப்ரேஷன் வச்சுக்கலாங்கிறான். நாளைக்கு வேணாங்க, நாளைக்கு ஒரு நாள் தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே டாக்டருக்கே சந்தேகம், இவர் நாள் தான் பார்க்க மாட்டார், எதுக்கு நாளைக்கு வச்சு இன்னொரு நாள் தள்ளி போட சொல்கிறாருன்னு. அப்போ ஏங்க அந்த மாதிரி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அண்ணா சொல்கிறாரு, மாஸ்டர் கிறிஸ்டியன் என்ற நூலினை படித்து கொண்டிருக்கிறேன். அவர் சொன்னது அப்போ எழுத்தாளர் மேரி கரோலின் எழுதிய அவர் மாஸ்டர் கிறிஸ்டியன் என்ற புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நாளைக்கு முடிச்சிருவேன், முடித்த உடனே நாளன்னைக்கு நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணீங்க, நான் செத்தாலும் போனாலும் பரவாயில்ல, அதை படிச்சுட்டு நான் போகணும் அப்படிங்கிறது அண்ணாவினுடைய உணர்வு. அதுதான் புத்தகம் படிப்பு. அதே மாதிரி தான் கலைஞரும், அவரும் சாதாரணமான கிடையாது. அவரும் நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியில் அறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றா ரெண்டாவது பிறந்த நாளில் கோபாலபுரத்தில் ஒரு பெரிய நூலகத்தையே உருவாக்கி அதில் அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகம் அப்படின்னு பெயர் வச்சு அந்த நூலகத்தையும் திறந்து வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதில் இரண்டாவது பெரிய நூலகமாக ஆசியாவிலேயே இன்றும் திகழ்ந்து கொண்டிருப்பது அந்த நூலகம்தான். அதில் ஐந்தரை லட்சம் புத்தகங்கள், பன்னிரண்டு லட்சம் புத்தகங்கள் புத்தகங்களுடன் பன்னெண்டு இடம் பெற்றும் அமை பன்னெண்டு லட்சம் அமைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் அந்த இடம் இருக்குது. அஞ்சரை லட்சம் புத்தகங்கள் இப்பொழுது அதிலே இருக்கின்றன. ஆசியாவிலேயே பெரிய புத்தக நிலையம் அதுதான். அதே மாதிரி தான் நம்முடைய அண்ணா கலைஞர் வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள் மதுரையில் இப்பொழுது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் குறிப்பாக ஒரு கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகத்தை மதுரையில் நூற்றி இருபது கோடி செலவில் கட்டியிருக்கார். அது அவருடைய படிப்பு. அதான் பாருங்கள், அண்ணா, கலைஞர், தளபதி எல்லாமே இந்த படிப்பு நூலகம் எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும். அதான் முக்கியம். நூலகம்னா நாம் மட்டும் படித்தா போதாது, கிராமத்தில் இருப்பவர்கள், நகரத்தில் இருப்பவர்கள், படித்தவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த நூலகங்கள். அதுலேயும் இன்னைக்கு மூன்றரை லட்சம் நூல்கள் அந்த மதுரை நூலகத்திலே இருக்கின்றன. எல்லாம் லட்சக்கணக்கில் புத்தகங்கள் இருக்கின்ற இடங்களாகத்தான் அந்த நூலகங்கள் இருக்கிறது. அதுபோன்ற நூலகங்கள் நான்லாம் கூட படிக்கும்போது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சிபிஆர் நூலகம்னு ஒன்று இருக்கும். அதில் தான் போய் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னா கூட அங்கே தான் போய் உட்காந்துட்டு அந்த பொது நூலகங்களில் படிப்போம். நம்ம கலெக்டர்லாம் ஐஏஎஸ், நம்ம ஐபிஎஸ் லக்ஷ்மி அவர் கூட ஒரு புக்கு எழுதி வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவரும் பல புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்காரு. நானும் பிஹெச்டி தீசிஸ் பண்ண ஒன்று, அந்த பிஹெச்டி பண்ணுகின்ற அந்த தீசிஸ் கூட ஆங்கிலத்திலே Dravidian movement in India and black movement in the யூஎஸ்ஏன்னு இருந்தது. அதையும் தமிழில் மொழிபெயர்த்து கருப்பர் இயக்கமும் திராவிடர் இயக்கமும் என்ற தலைப்பில் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் சமீபத்திலே வெளியிட்டார்கள். இதெல்லாம் எதுக்குன்னா நம்முடைய தமிழகத்து மாணவர்கள், இளைஞர்கள் தமிழகத்து வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு, இப்போ நம்ம நாட்டில் தான் பழைய எவ்வளோ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய நாகரிகம் தோன்றியது, அப்பொழுதே எப்படி இருந்தது என்பதையெல்லாம் கூட ஆய்வு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். ஆகவே அவைகளையெல்லாம் வளர்கிற இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக அண்ணா, பெரியார், கலைஞர்னு சொன்னாவே அவர் எழுதாத நூலே கிடையாது. எல்லா தலைப்புகளையும் நூல் நூல் எழுதியிருக்கார். அதெல்லாம் வருகிற வளர்கிற இளைஞர்கள் எடுத்து படித்து நம்முடைய வரலாற்றை, வருங்கால சமுதாயத்தை, சமூக சூழ்நிலையை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த புத்தக கண்காட்சியையும் உருவாக்கி எந்தெந்த இடத்துல எந்தெந்த புத்தகங்கள் உருவாக்கப்படுகின்றன என்பதையும் பார்த்து இங்கே இந்த புத்தக கண்காட்சியை இன்று திறந்தோம்.
தமிழகத்துல மும்மொழி கொள்கை தேவை இருக்கு. இல்லை மும்மொழி கொள்கை
இப்போ என்ன வாய்ப்பு இங்கே இந்திய இந்தியாவிலேயே அதிகம் பேர் வெளிநாட்டில் படிக்கிறது, மற்ற இடங்களில் வேலைக்கு போகிறது எல்லாருமே இந்த இருமொழி கொள்கையை படிச்சுட்டு போனவங்க தான் ரொம்ப பேர் வெளிநாடுகள்லேயும் பணியில் இருக்கிறாங்க. ஆங்கிலம், தமிழ் நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு. ஆங்கிலமும் தமிழும் படித்தா போதும். அதுக்கு தான் நான் ஒரு கதையை அண்ணா சொன்ன உதாரணத்தையே பல இடங்களில் உங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். அண்ணா சொன்னார் ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னால், ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு பெரிய ஓட்டை செவுத்துல போட்டுருக்கான். எதுக்கே செவுத்துல போய் ஓட்டை போட்டிருக்கேன்னு கேட்டான். அவர் சொன்னார், இந்த வீட்டுக்காரன் சொன்னானா, இந்த மாதிரி இந்த ஓட்டை வழியாக பூனை போகிறதுக்காக போட்டுருக்கேங்க அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு வந்துட்டானா. பூனை போகிறதுக்காக செவுத்துல ஓட்டை போடணும்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரம் என்ன பண்ணாராம், பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டை போட்டிருக்கான். இது எதுக்குப்பா சின்ன ஓட்டை போட்டுக்கிற அப்படின்னு கேட்டாராம். இது எலி போகிறதுக்குங்கன்னா.
அப்போ தான் கேட்டாராம், பூனை போகிற ஓட்டையிலே எலி போவாதையா, இதுக்கு எதையோ போடுவாங்களையா, அந்த மாதிரி தான் சொல்லிட்டு அந்த உதாரணம் சொன்னார். அதுக்கு எதுக்காக இந்த உதாரணத்தை அண்ணா சொன்னார்னா, இந்த பெரிய ஓட்டை இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ஆங்கிலம். ஆங்கிலம் வந்து இந்தியாவில் மட்டும் மற்ற மாநிலங்களில் வெளிநாட்டுக்கு போய் படித்தாலும் நமக்கு ஆங்கிலம் படிச்சிருந்தால் போதும். அது இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், பெரிய ஓட்டை. இந்த பெரிய ஓட்டைக்குள்ளே எலி நுழையாதா சின்ன ஓட்டை, அதில் எந்த மொழியாக இருந்தாலும் அதில் போகலாம். அதனால் இந்தி மொழிங்கிறது அந்த சின்ன ஓட்டை மாதிரி, அது தேவையில்லாத ஒன்று. நமக்கு தாய்மொழி தமிழ், அதுலேயும் நாம் வல்லுநர்களாக இருக்க வேண்டும். ஆகவே தமிழும் ஆங்கிலமும் இருந்தால் போதும்னு தான் அண்ணா காலத்திலிருந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இந்த இருமொழி கொள்கை பின்பற்றப்படுகிறது. அதையும் தமிழக முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் பல்வேறு இடங்களிலே, கல்லூரிகளிலே, பல்கலைக்கழகங்களிலே இருமொழி வழியாக பயிற்றுவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அதையும் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் பியூசி படிக்கும்போது அப்போல்லாம் ஆங்கிலம் மட்டும்தான் இருந்தது. அப்போ ஆங்கில வழி தான், தமிழ் வழியே கிடையாது. அண்ணா வந்த பிறகு தான் கலைப்பாடங்களில் தமிழ் வழியும் வரும் அப்படின்னு சொன்னார் ஆர்ட்ஸ். அதில் அப்புறம் கலைஞர் வந்த பிறகு என்ன பண்ணார், அறிவியல் பாடங்களிலேயும் நீங்கள் தமிழில் படிக்கலாம், தமிழ் வழி ரெண்டு வழியும் கொண்டாந்தவர் கலைஞர் கொண்டாந்தார். அது மட்டும் இல்லை, தமிழ் வழியில் படிப்பவர்களுக்கு ஐநூறு ரூபாய் என்று ஒரு நிதியையும் கொடுப்பதற்கு அவர் உதவி செய்தார். ஆகவே தமிழ் வழி, ஆங்கில வழி, இந்த ரெண்டு வழியில் படித்தாலே போதும். அது ஆளுநருக்குலாம் எந்த வழி மொழியில் படித்தாருன்னு எங்களுக்கு தெரியாது. எதில் படிச்சுட்டு ஐஏஎஸ் எழுதினாரு போனாருன்னு, எந்த மொழியில் எழுதினாருன்னு தெரியாது. அதனால் அவர் எதனா சொல்லுவார், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரையில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார். இருமொழி கொள்கை, நீ கல்விக்கு நிதியாக ரெண்டாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடியே கொடுக்க மாட்டேன் கொடுக்கிறேன் என்று சொன்னாலும் நாங்கள் கண்டிப்பாக இருமொழி கொள்கையை கைவிட மாட்டோம் என்று தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய திராவிட மாடல். அண்ணா, கலைஞர், தளபதி அவர்கள் பின்பற்றுகின்ற இந்த மொழிக் கொள்கை அதுதான் இன்றைய இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்தது. நான் எல்லா பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாம் இந்த இரு இருமொழி இருந்தாலே போதும். நான் கூட பல கல்லூரிகள், உங்களுக்கே தெரியும், நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. கல்லூரிகள்லாம் போய் மாணவர்கள்ட்ட கேட்கும்போது இன்னொரு மொழி படிக்கிறியான்னா ஐயோ வேண்டாம் வேண்டாம் என்று அவர்கள் குரல் கொடுப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆகவே அந்த அடிப்படையில் மாணவர்களும் விரும்புவது, நம்முடைய மக்களும் விரும்புவது இருமொழி கொள்கை தான். நம்முடைய வீட்டிலே பேசுவதற்கு தாய்மொழி, நாம் பன்னாடுகளுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் சென்றாலும் அதற்கு உதவுவது ஆங்கிலம். இப்போ ஒரு நாள் சொல்கிறாரு, ஹிந்தி படித்தா போதுமா? ஹிந்தி படித்தவர்களெல்லாம் தமிழகத்திற்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். என்ன வேலைங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அவர்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் ஆங்கிலம், தமிழ் இருமொழி கொள்கை தான் நமக்கு தேவை என்பதிலே தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதைத்தான் இந்த
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.